அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பிரைட்டர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாள் விழா இன்று நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் தூத்துக்குடி மாநகர மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சார்பில் தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலைய எதிரே உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பிரைட்டர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது கழக மகளிரணி துணைச் செயலாளர் சண்முககுமாரி, மாவட்ட கழக அவைத் தலைவர் தங்க மாரியப்பன், மாவட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஜானியல் சாலமோன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பிரபாகரன் ரவி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் வீரபுத்திரன், மாவட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் கண்ணன், மாவட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் உசிலைப்பால் பாண்டி, மாவட்ட இலக்கிய அணி தலைவர் KKP Kumar, மாவட்ட இதய தெய்வ அம்மா பேரவை ஸ்ரீவை சிவா, பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் Bhaskar, Selvaraj, Kasilingam, TG Sekar, Vijayan, Madan, Ayyappan, Muthuswamy, Mochaiah, Paulraj, Edwin George மற்றும் தர்மசீலன், மாடசுவாமி, சுந்தரமூர்த்தி, நடராஜன், சோழன் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் உட்பட பலர் திரளான கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.